Hello sisters, எல்லாருக்கும் Ammu Kolam அம்முவோட அன்பான வணக்கம். நாளைய புதனுக்கு ஒரு சூப்பரான பூக்கோலம் போட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப கலர்ஃபுல்லாக க்யூட்டாக இருக்குது. இப்போ நேற்று செவ்வாய்க்கிழமைக்கு போட்டிருந்த கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸ் படிக்கிறேன். இந்த கோலத்தை பார்த்துட்டே கமெண்ட்ஸை கேளுங்க. ஃபஸ்ட்டாக நம்ம சாருமதி சிஸ்டர் தான் சூப்பர் கோலம் அப்படின்னு சொல்லி ஒரு நாலு லைனுக்கு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Charumathi sister. அடுத்ததாக ஜாக் ஐடியிலேருந்து நம்ம விஜய் சிஸ்டர் தான் குட் மார்னிங் சிஸ்டர், kolam super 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 சிஸ்டர்னு சொல்லி மூணு லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்து இன்றைக்கி நான் உங்கள் கோலம் தான் போட்டேன் சிஸ்டர்னு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Vijay sister, உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததாக விஷ்ணு ஐடியிலேருந்து ரேவதி பாக்கியராஜ். ஓஹோ, விஷ்ணு ஐடியிலேருந்து நமக்கு கமெண்ட் பண்ணுற சிஸ்டர் பேர் Revathi Bhagyaraj. Okay sister, kolam super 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 மேம்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க Revathi sister. Thank you so much Revathi sister, உங்களோட சப்போர்ட் எனக்கு கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததாக பாலவிரதா ஐடியிலேருந்து தான் நட்சத்திர ஜன்னலில் அம்மு கோலத்தை பார்த்து சிறகை விரித்து பறப்போம் அப்படின்னு சொல்லி பியூட்டிஃபுல் rangoli ன்னு சொல்லி ரெண்டு லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Balaviratha ஐடிக்கு. என் கோலத்துக்கே வந்து கவிதையும் பாட்டு மாமாவே கமெண்ட் அனுப்புகிறீங்க. உங்கள் திறமெல்லாம் வேறு லெவல் சிஸ்டர்ஸ், சூப்பர். எனக்கு இப்படியே உங்கள் சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததாக சித்ரா சிஸ்டர் தான் அருமைன்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Chitra sister. அடுத்ததாக சுபாஷினி குணசேகரன் ஐடியிலேருந்து கோலம் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Subhashini sister. அடுத்ததாக நம்ம ஏசுமணி சிஸ்டர் தான் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்து ஸ்டார் கோலம் சூப்பர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Yesumani sister. அடுத்ததாக பாப்பா பாண்டியன் ஐடியிலேருந்து கோலம் அழகாக இருக்குடான்னு சொல்லி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்லாம் கொடுத்துருக்காங்க. Thank you so much பாப்பா பாண்டியன் ஐடிக்கு. அடுத்ததாக மாலதி சிஸ்டர் தான் ஆமாங்க அக்கா கமெண்ட்ஸ் பண்ண முடியலை, கோலம் பார்க்கும்போதே என் பையன் டூ இயர்ஸ் ஆகுது ஃபோன் வாங்கி வேறு ஏதாவது வீடியோ பார்க்குறான், இந்த கோலம் நைட் பார்த்து இப்போது கமெண்ட் பண்ண முடியுது, ரொம்ப அழகிய ஸ்டார் கோலம் சூப்பர், வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி மாலதி சிஸ்டர் சொல்லியிருக்காங்க. ஓ, நேற்று கேட்டிருந்தேன்ல ரொம்ப நாளுக்கு அப்புறம் கமெண்ட் பண்ணுறீங்க சிஸ்டர்னு, அதுக்கான பதில். ஓகே சிஸ்டர், உங்களுக்கு டைம் இருக்கும்போது தம்பி ஃபோன் பார்த்து மித்த டயத்தில் நீங்கள் பார்க்கும்போது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க சிஸ்டர். அடுத்ததாக ஆர்பி ஆர்பி ஐடியிலேருந்து அம்மு சிஸ்டர், நேற்று நீங்கள் போட்ட கோலம் டுடே போட்டேன் சிஸ்டர், டுடே உங்கள் கோலம் வெரி சிம்பிளி சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much R B R B ஐடிக்கு. அடுத்ததாக பரத்ராஜ் ஐடியிலேருந்து ஈஸ்வரி சிஸ்டர் தான் கோலம் அழகுக்கு அழகுன்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க.
Thank you so much Eswari sister. அடுத்தது Amudha sister, good night sister, kolam சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudha sister. அடுத்ததாக தேவிஸ்ரீ நாகராஜ் ஐடியிலேருந்து சூப்பர் கோலம் அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Devisri Nagaraj ஐடிக்கும். அடுத்ததாக வடிவு சங்கர் அப்படின்ற ஐடியிலேருந்து சூப்பர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்சுங்க. அடுத்ததாக இளவரசி வரதராஜு ஐடியிலேருந்தா அருமை அம்மு அக்கா, மெல்லிய கோடா இழுக்கிறீங்க சூப்பர் அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Ilavarasi sister. அடுத்ததாக நம்ம ரஷ்யா சோமு ஐடியிலேருந்து ரஷ்யா சிஸ்டர் தான் தினம் தினம் அம்முவின் கோலம் காண்பவருக்கு சுகம் சுகம், அழகு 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 அம்முமா அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Rasiya sister. அடுத்ததாக ரேவதி சிதம்பரம் ஐடியிலேருந்து சூப்பர் சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Revathi sister. அடுத்ததாக பாண்டியராணி அப்படின்ற ஐடியிலேருந்து சூப்பர் சிஸ்டர்னு சொல்லியிருக்காங்க. Thank you so மச்ங்க. அடுத்ததாக உமாராணி சிஸ்டர் தான் வெரி நைஸ் சிஸ் அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Umarani sister. நேற்று செவ்வாய்க்கு வந்த எல்லா கமெண்ட்ஸும் படித்தாச்சு. மார்னிங் போட்டிருந்த ஷார்ட்ஸுக்கு நம்ம அமுதா சிஸ்டர் சூப்பர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudha sister. அடுத்ததாக கணேஸ்வரி ஜெகதீஷ்ன்ற ஐடியிலேருந்து சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. Thank you so மச்சுங்க. அடுத்ததாக நம்ம சித்ரா சிஸ்டர் தான் அருமைன்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்து காலை வணக்கம் சொல்லியிருக்காங்க. Good evening sister, Chitra sister, thank you so much. உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டுக்கும் உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டையும் எனக்கு இப்படியே கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ இந்த புதன்கிழமை பூக்கோலம் முடிஞ்சிருச்சு. இந்த கோலம் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? கலர் காம்பினேஷன் நான் வந்து வயலட் கலர் அடிச்சுட்டு அதுக்கு மேலே சும்மா அஜந்தா கலர் அப்படியே கொடுக்கும்போது அது டபுள் கலரில் எவ்வளோ அழகாக மின்னுது பார்த்தீங்களா? அந்த மாதிரி கலர் காம்பினேஷன் நம்மளோட சாய்ஸ் தான் சிஸ்டர்ஸ். உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக இந்த கோலம் பிடிச்சிருக்கும். நாளைக்கு வாசலில் போட்டு உங்கள் வாசலை கலர்ஃபுல்லாக ஆக்குங்க. இந்த கோலம் பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட லைக்கை கொடுக்க மறந்துடாதீங்க. அப்புறம் எப்படி இருக்குன்னு உங்களோட அன்பான கமெண்ட்டையும் எனக்கு கொடுங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா சிஸ்டருக்கும் thank you thank you thank you so much sisters.